ஸ்ரீமதே ராமானுஜாய நம. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து, இரண்டாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம் இருந்தனல் இமயத்து விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சினத்தன வேழங்கள் துயர் கூற பிலங்கொள் வாழ் எயிற்று அரியவை திரிதரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம் இருந்தனல் இமயத்து விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சினத்தன வேழங்கள் துயர் கூற பிலங்கொள் வாழ் எயிற்று அரியவை திரிதரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய, அரிகுலம் பணி செய்ய அரினதில் வானரங்கள், வானரக்குலம் பணி செய்ய கலங்கமாக்கடல் அருவரை அணை கட்டி, கலங்குகின்ற எப்பொழுதும் அலை வீசி கொண்டிருக்கிற பெரிய கடலில் மலையால் அணையை கட்டி அப்படின்னு சாதாரணமாக புரிஞ்சுக்கோங்க. இந்த அரிகுலம் பணி செய்யங்கிறதுக்கு முன்னாடி வச்சுருந்தீங்கன்னா பாசுரத்தை சுலபமாக புரிஞ்சுக்கலாம். கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த, இலங்கையை நீராக்கினான், இலங்கையை பொடி செய்த அடிகள்தாம் அந்த ராமர் தான் இருந்தனல் இமயத்து, அவர் எழுந்தருளியிருக்கிற நல்ல இமயத்தில் விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சினத்தன வேழங்கள் துயர் கூற. விலங்கல் போல்னா மலையை போல் இருக்கான். யார்? இந்த யானைகள். இந்த வேழங்கள்னு வருது, அதை பற்றி தான் சொல்கிறார். விலங்கல் போல் வனவிரல். ஸோ காட்டில் இருக்கிறதுனால வனவிரல்னால் காட்டில் இருக்கிறதுனால யானைகளுக்கு ஒரு கம்பீரம் இருக்கும். விரல்னால் கம்பீரமுடையவை, மிடுக்கானவைன்னு அர்த்தம். ஸோ வனவிரல் காட்டில் இருக்கிற அந்த கம்பீரம் மிடுக்கு இதோட இருக்கிற வேழங்கள். விலங்கல் போல் மலை போல இருக்குது. விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சினத்தன. கோபம் கூட உண்டு இந்த காட்டு யானைகளுக்கு. இருஞ்சினத்தன வேழங்கள் துயர்கூற எல்லாம் இருக்குது. ஆனால் அவளுக்கும் துயர் வரும்படியாக. புரிஞ்சதுனால விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சினத்தன வேழங்கள் துயர்கூற மலை போல் இருக்கிற காட்டில் வாழ்கின்ற கம்பீரத்தோடு இருக்கிற கோபத்தை உடைய யானைகள் வருத்தப்படும்படியாக. என்ன வருத்தப்படும்படியாக இருக்குது? பிலங்கொள் வாழ் எயிற்று அரிய வைத்திரிதரு. பிலங்கொள்னா பலம் மிக்க வலிமை மிக்க, வாழ் எயிற்று வாழை போல கூர்மையான பற்களை உடைய, எயிற்றுனா பற்கள், அரினா சிங்கங்கள், அவை சிங்கங்கள் திரிதரு அப்படி திரிகின்ற பிரீதி சென்று அடை நெஞ்சே. அப்படிப்பட்ட பிரீதியை சென்று நெஞ்சே அடை. அர்த்தம் புரியுதுன்னு உங்களுக்கு? அதாவது வானரங்களை கொண்டு கடலை அடைத்து இலங்கையை அழித்த ராமன் வீற்றிருக்கின்ற நல்லிமயத்தில் இருக்கும் இந்த பிரீதி சென்று அடை நெஞ்சே. பிரீதி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறார். மலையை போன்ற வலிமை உள்ள மிடுக்கான யானை, கோபத்தை உடைய யானைகள் பயப்படும்படியாக அங்கே வாளை போன்ற கூர்மையான பற்களை உடைய சிங்கங்கள் திரிதருகின்ற பிரீதியை சென்று நெஞ்சே அடை அப்படின்னு சொல்கிறார். அவ்வளோதான். பாசுரத்தை ஒரு தரம் படிச்சுடலாம். கலங்கமாக்கடல் அரிகுலம் பணி செய்ய அருவரை அணை கட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள்தாம் இருந்தனல் இமயத்து விலங்கல் போல் வனவிரல் இருஞ்சிருத்தன வேழங்கள் துயர் கூற பிலங்கொள் வாழ் எயிற்று அரியவை திரிதரு பிரீதி சென்று அடை நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.